என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
ஒருவருக்கு குரு கிடைக்க அவர்தான் குருவை தேட வேண்டுமா, அல்லது குருவே தேடி வந்து அவரை ஆட்கொள்வாரா? நமக்கு பகவான் yogi ramsuratkumar சொல்வார், எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து ஒரு அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நமக்கு ஒரு குரு வேணுங்கிற எண்ணமே தோணுமா. அந்த ஒரு குரு வேணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமாக அது மாறும் பொழுது நாமே போய் குரு அடையலாம், இல்லை குருவே நம்மளை வந்து ஆட்கொள்ளலாம். எந்த விதமாகவும் நடக்கும். நம்ம இறைவன் இப்படித்தான் செய்வார் அப்படித்தான் செய்வார்னு அவருக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கவே முடியாது. அதில் எப்படி வேணால் நடக்கும். இறைவன் வந்து இன்ஃபைனைட்னு சொல்லுவாங்க, அகண்ட அவன். அந்த அகண்ட அந்த சிருஷ்டிலேயே கூட ஒரு ஒரு இது வந்து இன்னொரு தடவை ரிப்பீட் ஆகாதான். புரியுது இல்லையா? நம்ம ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்லாம் சொல்கிறோமே, அவங்களுக்குள்ள கூட வித்தியாசம் இருக்கும். எதுவுமே ரிப்பீட் ஆகாது. ஏன்னா அது ஒரு இன்ஃபைனைட். அந்த இன்ஃபைனைட்டாக இருக்கிறது ஒரு ஒரு தடவையும் ஒரு புதுமை தான் இருக்கும், ஏதோ ஒரு புதுமையோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் சில விஷய சில பேர் விஷயத்தில் குருவை தே குருவை தேடி போவார், சில பேர் விஷயத்தில் நாம் தேடி போகிற மாதிரி இருக்கும். இது எப்படி ஆனால் என்ன, குரு நமக்கு ஒரு ஏக்கம் முதல்ல வரணும். எனக்கு ஒரு குரு வேணும், குரு வேணும், குரு வேணும், பகவான் எனக்கு ஒரு குரு கொடுங்கோ பகவான் அப்படின்னு வேண்டிகிட்டே இருந்தோம்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குருவை நமக்கு அமைச்சு கொடுத்துருவார். அதுதான் அங்கே முக்கியமாக வேண்டி. இதெல்லாம் இங்கிலீஷில் ஏதோ ஒரு வார்த்தை இருக்குது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இதெல்லாம் வேண்டாத கேள்விகள். அது தெரிஞ்சு நமக்குள்ள இந்த இடத்துல என்ன கருத்து, நான் வந்து குரு வேணுங்கிற ஏக்கம் வரணும் எனக்கு, அவ்வளோதான். குரு வேணுங்கிற ஏக்கம் ஆழமாக போக போக தானாகவே குரு கிடைப்பார். அவர் எப்படி வேணால் கிடைச்சிட்டு போட்டுமே, நம்ம போனால் என்ன, அவர் வந்தால் என்ன, அது அந்த கேள்வியெல்லாம் வேண்டாம். புரியுதா? எல்லாமே அனாவசிய கேள்விகள்லாம் கட் பண்ணிட்டோன்னா நம்ம எண்ணத்தில் ஒரு ஆழம் வந்துடும். இல்லைன்னா பரப்பு தான் இருக்கும். அப்படியே கேள்வி பறந்து விரிஞ்சு போகும், அதில் ஆழம் போயிடும். ஃபோக்கஸ்டாக இருக்கணும், ஃபோக்கஸ்டாக கடவுளாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும், குருவாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த குருவை வச்சே பாருங்க, எல்லாத்தையும் நல்லதாகவே பாருங்க. எல்லாத்துலேயும் கடவுள் தான் இருக்கார். கடவுள் தான் ஒருத்தொருத்தரோட வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கார். ஒருத்தொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு டீட்டெயிலும் அவர் நடத்தின்னு இருக்கார். இதுதான் சத்தியம். நாம் நடத்தின்னு இருக்கோம், நம்ம நினைக்கிறதால தான் இத்தனை வித்தியாசங்கள். இது நல்லது, இது கெட்டதுங்கிற இந்த பாகுபாடெல்லாம் வரதுக்கு காரணம் என்னென்னா, நாம் பண்ணிட்டு இருக்கோம், நாம் பண்ணிட்டு இருக்கோம், நாம் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறதுனால தான். அதனால் கடவுள் தான் ஒன்று ஒன்றையும் எடுத்து நடத்தின்னு இருக்கார். அந்த கடவுள் எடுத்து என்ன பண்ணுறாரோ அது வெறும் ஆசீர்வாதம் மட்டும்தான் அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு ஆசீர்வாதமாக பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் சஞ்சலம் இருக்காது. ஃப்ரீடம் இல்லையா? எனக்கு என்ன நடந்தால் என்ன, அது நிச்சயமாக ஆசீர்வாதம் தான். கடவுள் என்ன துன்பம் வேணால் கொடுத்துட்டு போய் துன்பத்தை கொடுத்தா கூட எனக்கு பெரிய ஆசீர்வாதம்னா பரவாயில்லையே, துன்பம் வரட்டுமே. குந்தியை தானே கேட்குறேன், எத்தனை துன்பங்கள் கொடுத்தாலும் நான் உன்னை நினைக்கிறேனே கிருஷ்ணா, எனக்கு நிறையா துன்பங்களை கொடுன்னு கேட்குறேன். அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த அந்த பாயிண்டில் பிடிக்கணும். நம்ம என்ன எல்லாமே ஆசீர்வாதம், எல்லாமே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம் நினச்சிட்டே போனோன்னா நம்ம மனசில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. அதே சமயம் அதை ஆசீர்வாதமாக நம்ம பார்க்கறதால நம்ம மனசு ரொம்ப மேலே போயிட்டே இருக்கும். மேலே மேலே நமக்கு ஆசீர்வாதம், நிஜமான ஆசீர்வாதங்கள் வரும். நம்ம ஆசீர்வாதம்னு நம்ம ஒரு கற்பனை தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் அந்த கற்பனை வந்து எதுக்கு பேஸ்டாக இருக்குது? உண்மையை பேஸ்டாக இருக்குது. The assumption is based upon truth. அதனால் நடக்கிறது அத்தனையும் பகவான் நடத்தி வைக்கிறார். அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே ஆசீர்வாதமாக ஆசீர்வாதமாக ஆசீர்வாதமாகவே பாருங்கோ. மனசில் சஞ்சலம் வராது. மேலே மேலே நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.